Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு இருந்தேன், ENGLISH COMMUNICATION SKILLS video போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஓகேங்களா? சோ வீடியோக்குள்ள போலாமா? சோ கொஸ்டின் டேக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ரொம்ப கத்துக்கிட்டு போறது அவசியம். ஏன்னா ஒரு கொஸ்டின் டேக்னா முதல்ல என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. கொஸ்டின் டேக்னா ஒரு கேள்வியை எழுப்பணும், ஒரு கேள்வி குறிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லுவாங்க. சோ கேள்வியை குறிக்கக்கூடிய சொல் என்னன்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சம்பந்தப்படுத்துற மாதிரி ஒரு கொஸ்டினை நீங்க கேட்கறது தான் கொஸ்டின் டேக். அவன் சாப்பிட்டான், அவனா அப்படின்னு நம்ம கேட்கணும். அவன் சாப்பிட்டான், சாப்பிட்டு முடிச்சிட்டான், அவனா, அவன் சாப்பிட்டானா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின். அதுல இருந்து கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து ஒரு கொஸ்டின் நீ உருவாக்கி தர போற. இப்ப தமிழ்ல பேசும்போது அது நம்ம நாளடைவுல நம்மளுடைய ரெகுலர் யூஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த விஷயத்தை இங்கிலீஷ்ல அது கிராமர்ல பார்க்கும்போது நமக்கு அது என்னவா தெரியுது, டஃபா தெரியுது. ஆனா நம்ம நார்மலா கேட்கக்கூடிய ஒரு சில கொஸ்டினை தான் இங்கேயுமே நீங்க கேட்க போறீங்க. அதாவது இது எல்லாருக்குமே கை வந்த கலை தாங்க. ஏன்னா பதில் சொல்றது கஷ்டம், கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி. அப்ப இங்க கேள்வி தானே கேட்க போறீங்க, அது ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. சோ அதுக்கு முன்னாடி நம்ம யாரை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும்னா வெர்பை பத்தியும் ப்ரொனவுனை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஆல்ரெடி நான் என்னுடைய வீடியோல பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எடுக்கும்போது அந்த 8 பார்ட்டையுமே பிரிச்சு மேய்ஞ்சிட்டோம் நம்ம. வெர்புனா என்ன, நவுன்னா என்ன, ப்ரோனவுன்னா என்ன, கன்ஜெக்ஷன்னா என்ன, எல்லாத்தையுமே தெளிவுபடுத்திருக்கேன். சோ அதே மாதிரிதான் இங்கேயுமே ஒரு முறை ஒரு சின்ன ரீகால் தான். சப்போஸ் உங்களுக்கு இதுலயுமே டவுட் இருந்ததுன்னா மறுபடியும் என்னுடைய பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் அந்த டவுட் வந்து உங்களுக்கு கிளாரிட்டி ஆகும். ஓகேவா? சோ வெர்பு வந்து ரெண்டு கைண்டா பிரிக்கிறாங்க, ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா மெயின் வெர்ப், இன்னொன்னு ஆக்சிலரி வெர்ப். ஆக்சிலரி வெர்ப் என்ன வெர்ப்னு சொல்லலாம், ஹெல்பிங் வெர்ப்னு சொல்லலாம். சோ மெயின் வெர்ப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா doing of action. Certain action வந்து நீ என்ன செய்யறியோ அதுதான் வந்து மெயின் வெர்ப்னு சொல்லுவாங்க. He is eating, he is eating. இப்போ இது ஒரு சென்டென்ஸ். He is eating. பா நல்லா சாப்பிடுறத பத்தியே பேசுறீங்க சார் அப்படின்றீங்கல்ல. Okay, so he is eating, அவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஈட்டிங்ன்றது அவன் செஞ்ச ஒரு வேலை. அப்ப ஈட்டிங்ன்றது ஒரு வெர்ப், அது அவன் செஞ்ச வேலை. சோ அவன் செஞ்ச அந்த டூயிங் ஆஃப் ஆக்ஷன் எதுல சேரும்னா அது மெயின் வெர்ப்ல சேரும். சோ அப்ப ஆக்சிலரி வெர்ப்னா என்னன்னா அந்த மெயின் வெர்புக்கு துணை புரிந்து நிற்பது. சோ மெயின் வெர்ப் யாருமே இல்லாம தனியா நிப்பாரு. ஆனா ஆக்சிலரி வெர்ப்னால அப்படி ஸ்டாண்ட் அலோன் பண்ண முடியாது. சோ அவர் வந்து அந்த மெயின் வெர்புக்கு துணை புரிந்து இப்படி பக்கத்துல வந்து ஒட்டிட்டு நிப்பாரு. இவர் தான் ஆக்சிலரி வெர்ப், ஹெல்பிங் வெர்ப்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சென்டென்ஸ்ல ரெண்டு வெர்ப் இருக்கு, ஒன்னு இஸ், இன்னொன்னு ஈட்டிங். ஈட்டிங்ன்றது வந்து மெயின் வெர்ப், அதாவது அவன் செஞ்ச வேலை. ஆனா இஸ்ன்றது வந்து அதுக்கு கூட துணை புரிந்த ஒரு ஹெல்பிங் வெர்ப். அப்ப மெயின் வெர்ப்னா என்ன, ஹெல்பிங் வெர்ப்னா என்னன்ற டிஃபரன்ஸ் வந்து ஃபர்ஸ்டே தெரியணும். சோ இதை நான் வெர்ப் நடத்தும் போதே கிளாரிஃபைடா நல்லா கொடுத்திருந்தேன். ஓகேவா? சோ இதுக்கு அடுத்தது இதெல்லாம் தான் verbs, auxiliary verbs. So main verbsனா நீ செய்யற வேலை, ரன்னிங், வாக்கிங், டான்சிங், ஸ்லீப்பிங், என்ன பண்றியோ அந்த செய்யற வேலை தான் வந்து மெயின் verb. ஆனா இங்க கொடுத்திருக்கிற இவங்க எல்லாருமே என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிலரி verbs. So auxiliary verbsல இவங்களை வச்சு தான் இந்த கொஸ்டின் டேக்கே என்ன பண்ண போறேன்னா ஃபார்ம் பண்ண போறோம். சோ மொத்தமா இவங்க தான் இருக்கு. மொத்தமா இல்ல, இதை தவிர்த்து மாடல் verbsனு இருக்கு. verbsல ஆக்சிலரி verb தவிர்த்து இந்த may, might, shall, we, sorry shall, அந்த மாதிரி should இதெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து நான் செகண்ட் பார்ட்ல எடுக்க போறேன்ல, அப்பதான் அவங்கள பத்தி நான் சொல்லி தர போறேன். சோ ஃபர்ஸ்ட் இவங்க தான் ஆக்சிலரி verb, மெயினா இருக்கக்கூடிய ஹெல்பிங் verbs இவங்க தான். சோ யார் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. Am, is, are, was, were, be, been, being. இவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பி ஃபார்ம் verbs சொல்லுவாங்க. சோ இவங்க எல்லாருமே எந்த form verb? Be form verb. So do, does, did இவங்க எல்லாம் do form verb. ஏன்னா எல்லாருமே D லே வராங்க பாரு, அதனால இவங்க do form verb. Have, has, had இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா have form verb. ஏன்னா H லே வராங்கல்ல. சோ D ல ஸ்டார்ட் ஆகுறவங்க D form verb, H ல ஸ்டார்ட் ஆகுறவங்க have form verb. இந்த B, B, been, being இவங்க வந்து be form verb. கூடவே யார் யாரெல்லாம் சேர்ந்துப்பாங்க? Am, is, are, was, were இவங்க எல்லாம் சேர்ந்துப்பாங்க. சோ இதுலயும் சிங்குலர் ப்ளூரல்லாம் இருக்கு. இப்போ இவங்க எல்லாம் வந்து ப்ளூரல், வாஸ் வேர் எல்லாம். இந்த வாஸ், is, ஆம், ஆரும் வேரும் ப்ளூரல். இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிங்குலருக்கு யூஸ் பண்ணக்கூடிய verbs. சோ இது எல்லாருமே எப்படி சார் இவ்வளவு நான் படிச்சுக்கணுமா? இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இவங்க எல்லாம் வர்புன்னு தெரிஞ்சா போதும். ஓகேவா? கொஸ்டின் எப்படி ஈஸியா ஃபார்ம் பண்றதுன்றத கொஸ்டின் டேக் போனோம்னே நான் ஈஸியா சொல்லிடலாம். இவங்க எல்லாம் வர்பு. அப்ப இந்த சென்டென்ஸ் நீ படிக்கும் போது ஆம் இருக்கானா, ஆமா வர்பு. சென்டென்ஸ் நீ படிக்கும் போது டூ இருக்கானா, ஆமா வர்பு. சென்டென்ஸ் நீ படிக்கும் போது ஹாவ் இருக்கானா, ஆமா வர்பு. இந்த வர்பை தெரிஞ்சுக்கணும்ன்றதுனாலதான் இவங்களை எழுதி போட்டனே தவிர இதுல யார் பி ஃபார்ம், யார் டூ ஃபார்ம், யார் have form இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. சோ இப்ப இதுல யார் யாரெல்லாம் வர்பு இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுல, அப்ப இன்னாரெல்லாம் வர்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீ அடுத்த ஸ்லைடுக்குள்ள போகும்போது யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா ப்ரோனவுன் வராங்க. ப்ரோனவுன். ஏன்னா நம்ம இப்ப கொஸ்டின் டேக் அமைக்கும் போது இந்த வர்பையும் இந்த ப்ரோனவுனையும் யூஸ் பண்ணி மட்டும் தான் கொஸ்டின் டேக் அமைக்க போறேன். அப்ப கொஸ்டின் டேக் அமைக்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமா நீ கவனிக்க வேண்டியது இந்த ரெண்டு பேரு தான். ஒன்னு வர்பு, இன்னொன்னு ப்ரோனவுன். சோ வர்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஆக்சிலரி வர்பு யார் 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 யாரெல்லாம் கொஸ்டின் டேக் உள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ப்ரோனவுன் பத்தி தெரிஞ்சுக்கும். ஏன்னா ஒரு பேர் இருந்ததுன்னா அந்த பேரை நீ டைரக்டா கொஸ்டின் டேக்ல யூஸ் பண்ண மாட்டேன், அந்த பேருக்கான ப்ரோனவுனை தான் யூஸ் பண்ணுவேன். சோ நான் ஆல்ரெடி கிளாஸ்ல சொல்லும் போதே சொன்னேன், இப்ப ஹரீஷ்ன்றது என் பேர் வந்து நவுன், ஓகேவா? இதே என்ன ப்ரோனவுனா சொல்லணும்னா ஹி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாலான்ற ஒரு பொண்ணுடைய வந்து ப்ரோனவுன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவ ஒரு பொண்ணு, சோ ஷீன்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க அதுதான் உனக்கு எக்ஸாம்பிள் எழுதி போட்டிருக்கேன். ராமான்றது ஒரு பாய், அதுக்கு ப்ரோனவுனா நீ எதை தான் யூஸ் பண்ணணும்? ஹி. ஓகேவா? அப்ப ராமான்றது ஒரு பாய். அப்ப ராமான்னு கேள்வியில் இருந்தாலுமே சரி, பாயின் கேள்வியில் இருந்தாலுமே சரி, நீ யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை என்ன? இ.
அதே மாதிரி சீதான்றது இருந்தாலும் சரி, கேர்ள்னு இருந்தாலுமே சரி, நீ யூஸ் பண்ண வேண்டிய ப்ரொனவுன் என்ன? ஷி. ஏன்னா சீதான்றது ஒரு பொண்ணு, பொண்ணு நீ என்னன்னு தான் சொல்லுவ? ஷீன்னு தான் சொல்லுவ. அதே மாதிரி டாக், சேர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனிமல்ஸ்ல சேரும், திங்ஸ்ல சேரும். இங்கெல்லாம் இருந்துச்சுன்னா நீ யூஸ் பண்ண வேண்டிய ப்ரொனவுன் என்ன? ஹிட். ஓகேவா? அதே மாதிரி கேர்ள்ஸ், பாய்ஸ் ப்ளூரல்ல கொடுத்திருக்காங்க. இங்க சிங்கிள் கேர்ள்மா, இங்க சிங்கிள் பாய்மா. சிங்கிள் கேர்ள் சிங்கிள் பாய் நீங்க உங்களை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, நீங்க எல்லாருமே கமிட்டடா தான் இருப்பீங்க. இங்க வந்து வேர்டிங்க சொன்னேன். சோ இது சிங்குலர் கேர்ள் சிங்குலர் பாய், அதனால இ ஷி அப்படின்னுட்டு ப்ரொனவுன் சொன்னேன். ஆனா கேர்ள்ஸ் பாய்ஸ் அப்படின்னு ப்ளூரல்ல சொல்லும் போது அவர்கள், அந்த பெண்கள், அந்த ஆண்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள். அப்ப அவர்களை நீ எப்படிதான் ப்ரொனவுன்ல சொல்லணும்னா தேன் தான் சொல்லணும். ஓகேவா? அப்ப கொஸ்டின் டேக்ல இவங்க எல்லாம் தெரிஞ்சிச்சா ப்ரொனவுன் என்னன்னுட்டு. அப்ப வேர்ப்னா என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, ப்ரொனவுன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. சோ மறக்காம இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின் டேக் எல்லாமே ஈஸியா போயிடும். சோ இவங்களுக்கான கேள்விகளுக்குள்ள நம்ம போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டேக். இப்பதான் நம்ம டாபிக் வந்திருக்கோம். இவ்வளவு நேரம் வந்து உனக்கு வந்து என்ன பண்றது, ப்ரீவியஸ் இருக்கிறதெல்லாம் வந்து திணிச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஞாபகம் வருதா, இதெல்லாம் ஞாபகம் வருதான்ட்டு. இப்பதான் நம்மளுடைய ஒரிஜினல் வீடியோக்குள்ளேயே வந்திருக்கும். So original video question tag பேரே கொஸ்டின் டேக் தான். ஓகேவா? கொஸ்டின் போ மார்க் போட்டு ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு short questions after a statement. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அதனுடைய முடிவில் நீ கேட்கக்கூடிய ஒரு சின்ன கேள்விதான் இந்த கொஸ்டின் டேக்னு அர்த்தம். புரியுதா? அப்ப கொஸ்டின் டேக்ன்றது எங்க இருந்து வெளியில இருந்து புதுசாலாம் வரப்போறது இல்ல, இருக்கிற கேள்வியிலிருந்தே முளைத்தவன் தான், ஒரு இருக்கக்கூடிய கூற்றிலிருந்தே முளைத்தவன் தான் ஒரு கேள்விக்குறி, கேள்விச்சொல். அப்போ நம்மளா பெரும்பாலும் இப்ப எஸ்ஐ மாணவர்களாகி நீங்க இன்டர்வியூ போவீங்க, ஃபைனல் ரவுண்டு, கரெக்டா? கரெக்ட் தானே? நீங்க எல்லாருமே இன்டர்வியூ போவீங்களா, வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க. ஏன்னா நீங்க ரிட்டர்ன் பாஸ் பண்ணிடுவீங்க, முப்படை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. சோ பிசிக்கல் பாஸ் பண்ணிடுவீங்க. அடுத்தது எது? இன்டர்வியூ முடிச்சா எஸ்ஐ. அப்ப இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி உன்னை பத்தின முழு ஜாதகமும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு பேனல் மெம்பர்ஸ் உட்கார போறது இல்ல. அவங்க எப்படின்னா நீ சொல்லக்கூடிய பதில் இருந்து தான் கேள்விகளை எடுக்கவே ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தான் கொஸ்டின் டேகும். உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பதில் இருந்து தான் கேள்வியானது முளைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் short questions after a statement. ஒரு கூற்றிற்கு அடுத்தது கிடைக்க போறதுதான் அந்த ஒரு ஷார்ட் கொஸ்டின் தான் question tag. Used for asking for agreement or confirmation. அதாவது ஒருத்தருக்கு வாயிலிருந்து அது உண்மையா பொய்யா இல்ல முழு மனதோட செயல்படுறாரா இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த கொஸ்டின் டேக் உடைய வேலை. அவன் விளையாடி கொண்டிருந்தான், அவனா விளையாடிட்டு இருந்தான், அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான், அவனா சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி அவன் நம்ம வந்து அவங்க அடுத்த கேள்வி, அந்த கேள்வி மூலமா அந்த பதில் சொல்லியிருக்காங்கல்ல, அது மூலமா இன்னொரு கேள்வி நான் கேட்கிறேன், அதுக்கு அவங்க அவன் தான்ப்பா சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னா அப்பாடா அவன் அந்த கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நம்ம நினைச்ச ஆள் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாருன்ற ஒரு கன்ஃபர்மேஷனை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சோ அப்போ ஒரு கேள்வியில ஒரு பதில இருந்து தான் ஒரு கேள்வி முளைக்க போகுது. சோ இந்த கொஸ்டின் டேக்ல என்ன விஷயம்னா, கொஸ்டின் அதாவது கொடுக்கப்பட்ட கூற்று பாசிட்டிவா இருந்துச்சுன்னா கொஸ்டின் டேக் எப்படி வரணுமா? நெகட்டிவா வரணுமா? அதாவது பாசிட்டிவா கொஸ்டின் இருந்துச்சுன்னா நெகட்டிவா கொஸ்டின் வரணுமா? இதே நெகட்டிவா கொஸ்டின் இருந்துச்சுன்னா கொஸ்டின் டேக் எப்படி வரணுமா? பாசிட்டிவா வரணுமா? அப்ப பாசிட்டிவ்னா நெகட்டிவ் கொஸ்டின், நெகட்டிவ்னா பாசிட்டிவ் கொஸ்டின், இப்படிதான் வரணும். சார் அது எப்படி சார் பாசிட்டிவா நெகட்டிவா நான் கண்டுபிடிக்கிறதுனா, இங்க ரெண்டு சென்டென்ஸ் ஒரே போல எழுதியிருக்கேன், உனக்கு அதுலதான் வித்தியாசம் காமிச்சிருக்கேன். நெகட்டிவ்னா முடியாது, கிடைக்காது, மாட்டாது, இப்படி சொல்றது தானே நெகட்டிவ். அப்போ எந்த வார்த்தைகள் எல்லாம் நாட், நாரு, நெய்தர் இதெல்லாம் ஆட் ஆயிருக்கோ அது எல்லாமே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் பாசிட்டிவ் யார் நெகட்டிவ்? இவர் தான் நெகட்டிவ். ஏன்னா இங்க என்ன வார்த்தை இருக்கு? நாட்டுன்னு இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல யார் பாசிட்டிவ்? இவங்க தான். ஏன்னா இந்த இடத்துல நாட்டுன்றது இல்ல. அப்ப நாட்டு அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அது என்னது? Negative statement. இதே வந்து நாட் இல்லாத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அது என்னது? Positive statement. அப்ப பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீ கொஸ்டின் டேக் எப்படி அமைக்கணும்? நெகட்டிவ்ல அமைக்கணும். இதே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீ கொஸ்டின் டேக் எப்படி அமைக்கணும்? பாசிட்டிவ்ல அமைக்கணும். ஓகேவா? அப்ப இவங்களுக்கு நம்ம கொஸ்டின் டேக் இப்ப ஃபர்ஸ்ட் அமைக்கலாமா? முதல்ல நீ கவனிக்க வேண்டியது ஆக்சிலரி வெர்ப். இந்த ரெண்டு சென்டென்ஸ்லயும் யார் வெர்ப்ன்றத அனலைஸ் பண்ணு. சோ இந்த சென்டென்ஸ்ல is verb, பிளேயிங்ன்றதும் வெர்ப் தான். ஓகேவா? இஸ்ஸும் வெர்ப், பிளேயிங்கும் வெர்ப். பிளேயிங்ன்றது விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. Priya is playing today. Priya இன்று விளையாடி கொண்டிருந்தாள். அப்ப அந்த விளையாடி கொண்டிருந்ததுன்றது என்ன வெர்ப்னு பாத்தீங்கன்னா மெயின் வெர்ப். என்ன வெர்ப்? Main verb. நான் தான் சொல்லிட்டேன் ஆரம்பத்திலே வெர்ப்ன்றது ரெண்டு வகை, ஒன்னு மெயின் வெர்ப், இன்னொன்னு ஆக்சிலரி வெர்ப். அப்ப இஸ்ன்றது என்ன வெர்ப்னா ஆக்சிலரி வெர்ப். அப்ப ஒரு கொஸ்டின் டேக் நீ அமைக்கணும் அப்படின்னா உனக்கு யாரு தேவைன்னா ஆக்சிலரி வெர்ப் தேவை. ஏவி ஆக்சிலரி வெர்ப் பிளஸ் வேற யார் தேவைன்னா ப்ரோனவுன். ப்ரோனவுன் தேவை. அதாவது நவுன பிரதிபெயர் சொல், நவுனுடைய பிரதிபெயர் சொல் தேவை. இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ஒரு கொஸ்டின் டேக் அமைக்கிறதுக்கு தேவை. சோ இங்க இஸ்ன்னு இருக்கா, இவர் தான் ஆக்சிலரி வெர்ப். இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து இந்த மாதிரி புல் ஸ்டாப் போட தான் முடியும். முதல்ல நீ பண்ண வேண்டியது இந்த புல் ஸ்டாப்பை எடுத்து கமா போட்டுக்கோ. ஏன்னா இந்த கொஸ்டின் டேக் அமைக்கும் போது இந்த சென்டென்ஸ் கண்டினியூ ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப பிரியா is playing டுடேனா அங்க புல் ஸ்டாப் வச்சிருப்பாங்க, அதை எடுத்துட்டு நான் என்ன போட்டேன்? கமா போட்டேன். கமா போட்டதுக்கு அப்புறம் இங்க என்ன ஆக்சிலரி வெர்போ அதை எடுத்து எழுதணும். இப்போ இங்க என்ன ஆக்சிலரி வெர்ப்? Is. So மறக்காம ஃபர்ஸ்ட் லெட்டரை ஸ்மால் லெட்டர்ல எழுதுங்க. மறக்காம ஃபர்ஸ்ட் லெட்டர் எதுல எழுதுங்க? ஸ்மால் லெட்டர். கேபிட்டல் லெட்டர்ல எழுதக்கூடாது, பெரிய லெட்டர்ல எழுதக்கூடாது. இஸ்ன்னு எழுதுனா தப்பு, இஸ்ன்னு தான் எழுதணும். புரியுதா? அப்போ ஃபர்ஸ்ட் கமா போட்டேன். கமா போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணேன்? இங்க என்ன ஆக்சிலரி வெர்போ அதை எழுதிட்டு அதை நெகட்டிவ் ஃபார்ம்ல எழுதணும். இப்ப இஸ் இஸ்னே எழுதுனா பாசிட்டிவ் இருக்கிறத அப்படியே எழுதிருக்கேன். அதை என்னவா எழுதணும்? நெகட்டிவ்ல எழுதணும். அப்ப பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவா மாத்தணும். அப்ப இஸ்ஸுக்கு பக்கத்துல நீ யாரை சேர்க்கணும்னா நாட் சேர்க்கணும். அதை எடுத்த உடனே NOT சேர்க்க கூடாது. அந்த நாட் அப்படியே போடக்கூடாது. ஏன் சார் அப்படின்னா கொஸ்டின் டேம்ல வரும்போது அந்த நெகட்டிவ் ஃபார்முடைய கான்ட்ராக்ஷன், அதாவது சுருக்க வடிவில தான் எழுதணுமே தவிர இந்த மாதிரி எலாபரேட்டா எழுதக்கூடாது. அப்ப அது எப்படி சார் சுருக்கி நான் எழுதுறது அப்படின்னா ஓகேவா? இதெல்லாம் புரிஞ்சிச்சுல, இந்த கேபிட்டல் லெட்டர்லாம் எழுதக்கூடாதுன்றத. எப்படி சார் நான் சுருக்கி எழுதுறதுன்னா, ஒண்ணு இல்லம்மா, நாட்டை இந்த மாதிரி கமா போட்டு, இந்த மாதிரி கமா போட்டு எழுதணும். ஓகேவா? Is not, இஸ்ன்றதான் என்னன்னு எழுதிருக்கேன், இஸ்ன்ட். ஓகேவா? Is not. இந்த இஸ் நாட்னு இப்படி நான் எழுதுறதுக்கு பதிலா அந்த இஸ் நாட்டை எப்படி எழுதிருக்கேன்? Is isn't it. ஓகேவா? இஸ்ன்ட் அப்படின்னு எழுதிருக்கேன். சோ இப்போ ஆக்சிலரி வெர்ப் எழுதிட்டேன். அப்ப கொஸ்டின் டேக்க ஃபார்ம் பண்றதுக்கு எனக்கு ஆக்சிலரி வெர்ப் தேவை, பிளஸ் வேற யார் தேவை? ப்ரோனவுன் தேவை. ஆக்சிலரி வெர்ப் எழுதிட்டேனா, பாசிட்டிவ்ல இருந்த ஆக்சிலரி வெர்ப நான் என்னவா மாத்தி எழுதிருக்கேன்? நெகட்டிவா மாத்தி எழுதிருக்கேன். இப்போ இவர் கூட இந்த கொஸ்டின்ல இருக்கக்கூடிய நவுனை வந்து நான் ப்ரோனவுனா மாத்தி எழுதணும். சோ இந்த கொஸ்டின்ல யார் நவுனு? பிரியா. பிரியா என்பவர் ஆனா பெண்ணா? பெண். அப்ப பிரியா என்பவள் பெண்ன்றதுனால நான் அந்த பெண்ணுக்கு பதில் என்ன ப்ரோனவுன் யூஸ் பண்ணுவேன்? கேர்ள்னு யூஸ் பண்ணலாமா? கூடாது. சோ கேர்ள்ன்றது காமன் நவுன். அப்ப பிரியான்றது ஒரு ப்ராப்பர் நவுன். அவளை பிரியா அப்படின்னு ஒரு தனியான பேரை சொல்றேன். இதே பிரியா ஒரு பெண் என்றால் அது பொண்ணுங்களெல்லாம் பொதுவா பொண்ணுங்கன்னு சொல்லுவோம். அப்ப அது காமன் நவுன். அப்ப பிரியான்றதுக்கு ப்ரோனவுன் என்னன்னு பாத்தீங்கன்னா அவள் ஒரு பெண். சோ அவளை என்னன்னு சொல்லுவேன்? ஷி. ஓகேவா? அதை முடிச்சுட்டு கொஸ்டின் மார்க்கை வச்சுட்டா கொஸ்டின் டேக் ஓவர். ஓகேவா? அப்ப நான் பண்ண வேலை ஃபர்ஸ்ட் கமா போட்டேன், அது எல்லாருக்குமே ஈஸி. கமா போட்டோன்னே ஆக்சிலரி வெர்ப் யாருன்னு பார்த்தேன், அவர் பாசிட்டிவ்ல இருக்காரு, அப்ப நெகட்டிவ்ல எழுதுனேன், இஸ்ன்ட்னு எழுதுனேன். சோ ப்ரோனவுன்ல யார் இருந்தாங்க? நம்ம பிரியா அம்மணி. சோ பிரியா அம்மணி என்னவா மாத்தணும்? ப்ரோனவுனா மாத்தணும். சோ பிரியாவை வந்து என்னன்னு பண்ண, ஷீன்னு போட்டேன். இஸ்ன்ட் she? Priya இன்று விளையாடி கொண்டிருந்தால் பிரியாவை விளையாடினா அப்படின்னு நான் கேட்கிற மாதிரி. அப்ப இஸ்ன்ட் she அவளா அப்படின்னு கேட்டிருக்கேன். சோ இஸ்ன்ட் she முடிஞ்சிருச்சு. இப்ப இதையே நீங்க பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமா சார் சொன்னீங்களே, சூப்பர், கமா போட்டேன் sir. Auxiliary verb is not sir, நெகட்டிவ்ல இருக்கு, அப்ப என்னவா மாத்தணும்? பாசிட்டிவ். அப்போ இஸ் பாசிட்டிவா மாத்தினேன், இஸ். இப்ப யாரு? பிரியா. பிரியாவை என்னவா மாத்தணும்? ப்ரோனவுனா மாத்தணும். அப்ப பிரியா ப்ரோனவுன் is she. அப்ப இங்க is not she, இங்க is she. ஓகேவா? இன்னைக்கு ஈஸி தான் இது கொஸ்டின் டேக். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 5 ஸ்லைடு பார்க்க போறோம். 5 ஸ்லைட்லயுமே வித்தியாச வித்தியாசமா கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டு இந்த பார்ட் 1 வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம எதுக்கு போக போறோம்? பார்ட் 2 வந்து இன்னொரு நாள் பார்க்க போறோம். சோ இன்னைக்கு இதுல கிளாரிட்டி கெட் பண்ணிட்டீங்களா? அப்போ கொஸ்டின் டேக்னா ஆக்சிலரி வேர்பும் இருக்கணும், ப்ரொனவுனும் இருக்கணும். சோ உங்க கேள்வியில யார் ஆக்சிலரி வேர்புன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அந்த ஆக்சிலரி வேர்பை நீ ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா இருந்தா நெகட்டிவா எழுதணும், நெகட்டிவா இருந்தா பாசிட்டிவா எழுதணும். நெக்ஸ்ட் கேள்வியில இருக்கக்கூடிய நேம் இருந்ததுன்னா நேம ப்ரொனவுனா மாத்தணும், ப்ரொனவுனே இருந்துச்சுன்னா டைரக்டா தூக்கி எழுத வேண்டியதுதான். இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போலாமா? சோ ஏழாவது slide, he is late. So இங்க ஈன்னு வந்து ப்ரொனவுன் தான் கொடுத்தே இருக்காங்க. She is writing, ஷீனுன்றது ப்ரொனவுன் தான். அப்ப இந்த கேள்வியை முதல்ல கமா போட்டுக்கோ. யார் இது? ஆக்சிலரி வெர்ப் is பாசிட்டிவ்ல இருக்கார். அப்ப என்ன பண்ணலாம்? Is not. பெருசா எழுதக்கூடாது, இஸ் நாட் இப்படி எழுதக்கூடாது. ஏன் எழுதக்கூடாது? அதனுடைய கான்ட்ராக்ஷன் தான் எழுதணும், சுருக்கம் தான் எழுதணும். சோ இஸ்ன்ட். ஓகேவா? சோ இது ரெண்டுத்தையும் சேர்த்தா அந்த ஓ எடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு குறி வந்துரும், இஸ்ன்ட். ஹி இருக்கு, அப்ப அந்த ஹீயவே தூக்கி ப்ரொனவுனா போக வேண்டியதுதான். இஸ்ன்ட் he முடிஞ்சிருச்சு, கொஸ்டின் மார்க் வச்சுட்டேன், அவ்வளவுதான். கொஸ்டின் டேக் பண்ண ஈஸி. இப்ப ரெண்டாவது கேள்விக்கு எழுதி பார்க்கலாம், டக்கு டக்குன்னு சொல்லி பார்க்கலாம். She is writing, comma is இருக்கா? அப்ப என்ன பண்ணணும்? Is not.
She இருக்கா? ஷீ தூக்கி அப்படியே போட்டுற போறேன். She isn't she, அவளா? Isn't she முடிஞ்சிருச்சு. இப்போ இங்க வா, யார் இருக்காங்க? அதே இஸ் தான் இருக்காங்க. So comma is not, is not. இங்க பேர் இருக்கு, இங்க ஹி இருந்தது போட்டேன், ஷி இருந்தது போட்டேன். ஏன்னா டைரக்டா ப்ரொனவுனே கொடுத்துட்டான். ஆனா இங்க ப்ரொனவுன் கொடுத்திருக்காங்களா? கிடையாது, நவுன் கொடுத்திருக்கான். அப்ப நவுன ப்ரொனவுனா மாத்து. ராமான்றது ஒரு ஆண், ராமா என்பவர் ஒரு ஆண். அப்ப ராமா, ரமான் படிச்சா பொண்ணு, ராமான் படிச்சா ஆணு. எது ஆப்ஷன் இருக்கோ அதான் நமக்கு முக்கியம். அப்ப ராமான்றது ஒரு ஆண். அந்த ஆணை நான் ப்ரொனவுனா மாத்தும் போது ஹீன்னு சொல்லுவேன். சோ isn't she, isn't she, ஓகேவா? சோ இஸ் வச்சு ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே வேற ஆக்சிலரி வேர்ப்ஸ் வந்துருந்துச்சுன்னா, வேற ஆக்சிலரி வேர்ப்ஸ் வந்துருந்துச்சுன்னா, சோ ஃபர்ஸ்ட் சென்டர்ல இருக்கிறது எது? ஏன்னா அதுதான் நமக்கு இஸ் இருக்கே. ஓகேவா? கமா ஆல்ரெடி போட்டுட்டு இருக்கேன். Is not, ஏன்னா இஸ் மட்டும் தான் பாசிட்டிவ்ல இருக்கு. சோ is not. It இருக்கு. சோ ப்ரொனவுன் என்ன பண்ணுவீங்க? It. Isn't it, isn't it அப்படின்னு கேட்பீங்க. மா தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் லெட்டர் எதுல போடக்கூடாது? கேபிட்டல் லெட்டர்ல போடக்கூடாது, ஸ்மால் லெட்டர்ல தான் ஸ்டார்ட் பண்ணணும் கொஸ்டின் டேக். சோ isn't it அது முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கு வா. சார் கமா போட்டிருக்கீங்களா? நான் போடுறேன் sir. Will not she. Super sir. Will not she. Will auxiliary verb sir, பாசிட்டிவ்ல இருக்கு சார், not சேர்த்துட்டேன் sir. Will not sir, she sir. நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன்? பெருசா எழுதக்கூடாதுன்னு சொன்னேன். Will not அப்படின்னு எழுத முடியுமா? Is plus not, அதாவது is plus not ரெண்டுத்தையும் சேர்த்தா isn't. அப்போ will plus not இத சேர்த்தா என்ன வரும்னா won't, won't she. அப்போ will plus நாட்னு எழுதக்கூடாது, அங்க என்ன எழுதணும்? Won't she. ஓகேவா? அப்போ won't she. அப்ப வில்லுன்னு இருந்தது நாங்க என்ன யூஸ் பண்ணணும்? Won't. She இருக்கிறதுனால she அப்படியே போட்டேன். இப்போ இந்த கேள்வி வாங்க. ஜான். ஜான் என்பவன் ஆனா பெண்ணா? ஆண். அப்ப லாஸ்டா கொஸ்டின் டேக் ஈல முடிய போகுது. ஹி. இங்க பாருங்களேன், வாஸ் not நெகட்டிவ்ல இருக்கா? ஸ்டேட்மெண்ட்ல ஆக்சிலரி வெர்ப் நெகட்டிவ்ல இருக்கா? வாஸ் not நெகட்டிவ்ல இருந்தா நம்ம என்ன மாத்தணும்? பாசிட்டிவ்ல மாத்தணும். அப்ப வாஸ் நாட்னு இருக்கா? வாஸ் நாட்டை தூக்கிட்டேன், அவ்வளவுதான். கொஸ்டின் டேக் எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாருமா. போலாமாமா இப்ப அடுத்த ஸ்லைடு? ஈஸியா சொல்லுவ போல இருக்கு. இன்னும் 3 ஸ்லைடு கொஸ்டின்ஸ் நீ தான் சொல்ல போற. You can win, you can win. யாருங்க? Auxiliary verb can. Can என்னன்னு எழுதலாம்? காண்ட். காண்ட். Can இருக்கா? நாட் சேர்த்து எழுதிட்டேன். Can plus not can't. You, யூன்றது pronoun தான். அப்ப காண்ட் you. யூன்றது ஒரு ப்ரொனவுன், அதாவது யூனா நீன்னு அர்த்தம். ஓகேவா? சோ எதிரில் இருக்கக்கூடிய செகண்ட் பர்சன் சொல்லுவாங்க. சோ காண்ட் you சரியா போச்சு. அடுத்தது Jenny does not know James. Jenny என்பவளுக்கு ஜேம்ஸ் தெரியாது. இங்க டஸ் not அப்படின்னு கொடுத்திருக்காங்க, நாட் கொடுத்திருக்காங்க. இங்க டஸ்னாலே ஆக்சிலரி வெர்ப் டூ ஃபார்ம் வெர்ப்ல பார்த்தோம்ல. சோ not கொடுத்திருந்தா நாட்டை எடுத்துடணும், ஏன்னா நெகட்டிவ்னா பாசிட்டிவா போகணும். சோ நாட்டை எடுத்துட்டேன், என்ன எழுதுவேன்? டஸ்.
ஜெனி, ஜேம்ஸ், ஜேம்ஸ் ஆணு, ஜெனி பொண்ணு. அப்ப ஜென்னிக்கு ஜேம்ஸ் தெரியாது, அந்த பொண்ணுக்கு ஜேம்ஸ் தெரியாது. பொண்ணு நம்ம போது அங்க என்ன வரணும்? ஷி. அவளுக்கா, அவளுக்கா ஜேம்ஸ் தெரியாது, ஜேம்ஸ் கூட தானே போன வாரம் காஃபி ஷாப்ல பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்ப ஜென்னி டஸ் not know ஜேம்ஸ்னா ஜென்னிக்கு ஜேம்ஸ் தெரியாது, டஸ் ஷி அவளுக்கா தெரியாது அப்படின்ற மாதிரி. So the students did not leave. The students did not leave. Did not இந்த இடத்துல நாட் சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நாட்டை ரிமூவ் பண்ணிட்டு did, did நாட்டை ரிமூவ் பண்ணிட்டு டிட். இங்க பாருங்களேன், the students மாணவர்கள், அந்த மாணவர்கள், அவர்கள் அப்படின்ற மாதிரி மாறும். அப்ப இதை நான் ப்ரொனோனா சேஞ்ச் பண்ணணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ன்றது ஒரு காமனான நவுனு, அதை நான் ப்ரொனோனா சேஞ்ச் பண்ணணும்னா the students வந்து நான் தேன்னு சேஞ்ச் பண்ணுவேன். So did they, did they அவர்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி. அப்ப the students did not leave, did they அப்படின்னு கேட்கறது. சோ the ஸ்டூடெண்ட்ஸ்ன்றது என்னவா மாறிடுச்சு? தேவா மாறிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் என்பது மாணவர்கள், மாணவர்களை பார்த்து அவர்கள் தான் சொல்லுவாங்க. அப்போ அது என்னவா மாறிடுச்சு? தே. அடுத்த கேள்வி, Priyan. Priyan is a clever boy. Priyan is a clever boy. இங்க எதுமா ஸ்டேட்மெண்ட்? Is. அப்போ என்ன பண்ணுவ? Is not. Super, is not. Priyan என்பவன் ஒரு ஆண், பிரியானா தான் பொண்ணு, பிரியன் அப்படின்னு சொல்றாங்க, ஆண். அப்ப isn't he. முடிஞ்சிருச்சா? ஈஸி. அடுத்தது, he is very clever boy. அவன் ரொம்ப ரொம்ப புத்திசாலி. இஸ் தான் இருக்கு again. So is not. So he நாங்க டைரக்டா ப்ரொனோனே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப isn't he. முடிஞ்சிருச்சு பாரு ரெண்டுமே. அப்போ ஒரு பேரை கொடுத்திருந்தா அதுக்கான ப்ரொனோனை கண்டிப்பா எழுதணும். ப்ரொனோனே கொடுத்திருந்தா அதை தூக்கி வந்து அப்படியே எழுதணும், அவ்வளவுதான். சோ அடுத்தது, that girl is not very active. அந்த பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு வந்து ஆக்டிவா இல்ல. இதுல தட் கேர்ள்ன்றது ஒரு ப்ரொனோனே கிடையாது. ராமனா ஆம்பளை, பிரியானா பொம்பளை இப்படிலாம் பார்த்தோம். ஆனா இங்க that girl அந்த பொண்ணுன்னு சொல்றாங்க. பொண்ணுன்றது வந்து ஒரு ப்ரொனோன் கிடையாது, அது ஒரு காமன் நவுன். பொண்ணுங்கப்பா அப்படின்னா பொண்ணுங்கன்னு பொதுவா சொல்றதுதான், யாருன்னு குறிப்பிட்டு எல்லாம் சொல்லல. அப்ப பொண்ணுங்கன்றது ஒரு பொதுவான வார்த்தை. சோ is not பொழுது இதை ஃபர்ஸ்ட் மாத்திரு, ஆக்சிலரி வெர்ப் ஃபர்ஸ்ட் மாத்து. Is not இருக்கு, நாட்டை தூக்கிட்ட is. That girl அப்படின்னும் போது பொண்ணை சொல்றது. சோ she is she அந்த பொண்ணா அப்படின்னு கேக்குறேன். That girl is not very active, அந்த பொண்ணா is she. இங்க வா, these girls are not very active. இதே சென்டென்ஸ் தான், ஆனா இங்க என்னவா மாத்திருக்காங்க? ப்ளூரலா மாத்திருக்காங்க. இப்ப இது தேர்ட் பர்சன் சிங்குலர், அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும் போது யாரோ ஒரு இடத்துல இருக்க ஒரு பொண்ணை பத்தி பேசுறது. அப்ப அது தேர்ட் பர்சன் சிங்குலர். ஆனா இங்க சொல்றது தேர்ட் பர்சன் ப்ளூரல். சோ அந்த பொண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப ஆர் நாட்னு இருக்கு, நாட்டை எடுத்துரு. அப்ப என்ன எழுதுவ? ஆர். நாட்டை எடுத்துட்டு ஆர். That these girls பொண்ணுங்க அப்படின்னு போது அவர்கள், அந்த பெண்கள் அப்படின்னும் போது are they.
Are they, அவர்களா, அந்த பெண்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி. This girls are not very active, அந்த பொண்ணுங்க ஆக்டிவா இல்லப்பா, அந்த பெண்களா ஆக்டிவா இல்ல அப்படின்னு கேட்கிற மாதிரி. சோ அப்ப ஆர் நாட்னு இருக்கு, நாட்டை எடுத்துட்டேன், ஆர் போட்டேன். This கேர்ள்ஸ்ன்றதுக்கு என்ன எழுதிட்டேன்? தேன்னு எழுதிட்டேன். முடிஞ்சிச்சா? அப்போ ஒரு சப்ஜெக்ட் அந்த நவுனுக்கு ஏத்த மாதிரி ப்ரொனவுனை மாத்த தெரியணும், அது மட்டும் உஷாராயிடுங்க. இப்ப ஈ இருந்துச்சுன்னா ஈ, பிரியான்னு இருந்துச்சுன்னா ஆன், அதனால ஹி, பிரியான்னு இருந்துச்சுன்னா பெண், அதனால she. This girl, that கேர்ள்னு இருந்ததுன்னா கேர்ள்னா பொண்ணு, she. This கேர்ள்ஸ்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஷீ போடக்கூடாது, என்னதான் போடணும்? தே. ஏன்னா அங்க ப்ளூரல்ல கொடுத்திருக்காங்க. சோ அதை கவனிச்சுக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் 11th ஸ்லைட்ல எதுவுமே இல்லப்பா, எழுதி வைக்கல, சாரி. ஓகே கைஸ், இன்னைக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் 10 ஸ்லைட்ஸ்ல நம்ம எல்லாத்தையுமே கத்துக்கிட்டோம். ஆனா இது வந்து ஃபர்ஸ்ட் டைப் மட்டும் தான், பார்ட் 1. ஸோ இப்போதைக்கு உனக்கு கொஸ்டின் டேக்னா என்னன்றது ஈஸியா போட தெரியும், அந்த கொஸ்டின்ஸ் வந்து போட்டுக்க தெரியும். பட் ஆனா இதுல சில கன்ஃபியூஷன்ஸ் ஆகுற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அவங்களெல்லாம் நம்ம எல்லாருமே பார்ட் 2ல தான் பார்க்க போறோம். ஸோ பார்ட் 2ல வந்து மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேவா? கொஸ்டின் டேக்கோட, ஸோ வித்தியாசமான கேள்விகளோட. இன்னைக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கொஸ்டின் டேக். அப்போ ஒரு verb plus noun, auxiliary verb plus pronoun, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தா கொஸ்டின் டேக் ஃபார்ம் பண்ணும்போது, ஸோ அப்புறம் சென்டென்ஸ் கொடுத்தா கொஸ்டின் டேக் உனக்கா எழுத தெரியும். எனக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு, உனக்கு புரிய வச்சேன்ற ஒரு நம்பிக்கை. ஸோ இதே மாதிரி அடுத்த கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்க கொஸ்டின்ஸ் நம்ம கிளியர் பண்ணி விட்டுடலாம் நம்ம முப்படை சேனலை ஃபாலோ பண்ற கைஸ். ஓகேவா? So all the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம். மறக்காம காக்கி கார்கி டெஸ்ட் பேட்சை தொடர்ந்து தரம் டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கும். தரம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணி அதற்கான பலனை அடைஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.